வீட்டில் வளர்க்க தடை செய்யப்பட்டுள்ள விலங்கு பறவைகள் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வீடுகளில் நாய், பூனை போன்ற விலங்குகளையும் லவ் பேர்ட்ஸ், கிளி போன்ற பறவை இனங்களையும் வளர்க்கிறது வழக்கம். இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி சில விலங்குகளை வந்து செல்ல பிராணியாக வளர்ப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறதா. அவை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பறவை இனங்கள் பூர்வீக காட்டு பறவைகள், கிளிகள், மைனாக்கள், மற்றது மயில்கள், ஆந்தைகள், மற்றது பல நாட்டு பறவை இனங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாது. காட்டு விலங்குகளான பாலூட்டிகள் பார்த்தீங்கன்னா புலிகள், சிங்கங்கள், சிறுத்தைகள், கரடிகள், யானைகள், குரங்குகள் ஆகியவற்றை வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊர்வனவில பார்த்தீங்கன்னா இந்திய நட்சத்திர ஆமை, இந்திய மலைப்பாம்பு, ராஜநாகம் ஆகியவற்றை வந்து வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி கடல் விலங்குகளில் வந்து சில வகையான கடல் ஆமைகள் மற்றது டால்பின்களை வந்து செல்ல பிராணிகளாக வந்து வீட்டில் வளர்க்க முடியாது. அழிந்து வரக்கூடிய அயல் நாட்டு அபூர்வ உயிரினங்கள், அதாவது அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் மற்றது வனவிலங்குகள் ஒழுங்குமுறையின் சர்வதேச வர்த்தகத்தின் மாநாட்டின் கீழ் வந்து பட்டியலிடப்பட்ட விலங்குகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதாம். இப்போ நான் சொன்ன விலங்குகளை ஏன் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்றதுக்கான காரணங்களை பார்க்கலாம். அதாவது விலங்குகள் அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருவதை தடுக்கத்தான் பாதுகாக்கப்படுகிறது. அவற்றை செல்ல பிராணிகளாக வளர்ப்பது சட்டவிரோத செயலாகும். மேலும் அவற்றை வந்து வேட்டையாடுதல், கடத்தல் மற்றும் வர்த்தகத்துக்கு வந்து வழிவகுக்கும். காடுகளில் வந்து வாழும் இவற்றின் உயிருக்கு வந்து அச்சுறுத்தலாக அமையும்னே சொல்லலாம். காடுகளில் வந்து வசிக்கும் விலங்குகள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிப்பதில் வந்து பெரும் பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். அவற்றின் இயற்கையான வாழ்விடத்தில இருந்து அவற்றை அகற்றுவது சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைத்து எதிர்பாரா சுற்றுச்சூழல் விளைவுகளுக்கு வந்து வழிவகுக்கும். காட்டு விலங்குகள் குறிப்பிடப்பட்ட தேவைகளை கொண்டிருக்கிறது. அவற்றை வீட்டு சூழல்ல வந்து சந்திக்க கடினமாக இருக்கும். செல்ல பிராணிகளாக அவை வளர்க்கப்படும் போது மோசமான வாழ்க்கை சூழ்நிலைகளை சந்திக்க நேரும். அதாவது மன அழுத்தம் மற்றது பிற உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதாவது பல காட்டு விலங்குகள் மனிதர்களுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடியது தான். மனிதர்களின் உயிர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை சிங்கம், புலி, கரடி போன்ற கொடிய விலங்குகள் வீட்டில் வளர்க்கப்பட்டால் மனிதர்களை கொன்று அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக விளங்கும். மேலும் வந்து சமூகத்திற்கு குறிப்பிடத்தக்க அபாயங்களையும் ஏற்படுத்தும். சில காட்டு விலங்குகள் மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஜினோடிக் நோய்களை பரப்புமாம். இது பொது சுகாதார அபாயத்தை வந்து ஏற்படுத்துகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.